நேரம் காலை 7 மணி. மணி 7 ஆச்சு. மகாராணி இன்னும் தூக்கம் முழிச்சு வரல. நான் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு பச்சை தண்ணி பல்லுல படாம உட்காந்துருக்கேன். இந்த வீட்ல ஒரு கப் காப்பி தரதுக்கு நாதி உண்டா? எல்லாம் என் மோவன் கொடுக்கக்கூடிய இடம். அதனால இவ துள்ளிட்டு திரியுதா. அவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டான்ல. அவன் வேலைக்கு போயிட்டு வரட்டு, வந்த பிறகு இருக்கு அவனுக்கு.
என்ன தே, தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கியா?
ஆமா, எனக்கு வேற வேலை வெட்டி இல்லாம உட்காந்து புலம்பிட்டு இருக்கேன். உன்னை எத்தனை மணிக்கு எந்திரிக்க சொல்லியிருக்கேன்? நீ எத்தனை மணிக்கு எந்திரிச்சு வர? நேரம் காணுமா உனக்கு? எல்லார் வீட்லயும் காப்பி போட்டு இட்லி வச்சு சட்னி வச்சாச்சு, எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இங்க இப்பதான் எந்திரிச்சு வர. இந்த பார் மருமோள, நானும் பொறுத்து பொறுத்து பாப்பேன், ஒரு நாள் பொல்லாதவளா மாறிடுவேன்.
பேசி முடிச்சிட்டீங்களா தே? இன்னைக்கு உங்க மாமன் காலையில ஆபீஸ் விஷயமா மதுரைக்கு போயிருக்காங்க. எத்தனை மணிக்கு தெரியுமா? 4:30 மணிக்கு கிளம்பி போனாங்க. மத்தியானத்துக்கு சோறு பொங்கி வட்டையில வச்சு கொடுத்து விட்டுருக்கேன். அப்ப நான் காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருப்பேன்னு சொல்லுங்க. 2:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருக்கேன்.
2:30 மணிக்கா?
சரி, நீங்க 5 மணிக்கு எந்திரிச்சேன்னு சொன்னீங்களா? என்ன வேலை எல்லாம் செய்து வச்சிருக்கீங்க?
பக்கத்து வீட்டு பார்வதி கிட்ட கொஞ்ச நேரம் சண்டை போட்டனா, அதுக்கப்புறம் சுப்பு வந்தாலும் அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். வேற ஒரு வேலையும் செய்யல மருமோள.
காலையில எந்திரிச்சு சண்டை போட்டுட்டு என்ன குறை சொல்றீங்களாக்கோ? முதல்ல மருமகளை குறை சொல்றதை நிறுத்துங்க தே. ராதிகா, வாமா வாமா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அண்ணி. கொஞ்சம் ஷாப்பிங் போக வேண்டியிருக்கு அண்ணி, அதனால தான் இங்க வந்துட்டு ஷாப்பிங் போலான்னு வந்தேன்.
ஷாப்பிங் போறதுக்கு வந்தியா? நல்ல வேளை, ஷாப்பிங் தான் இப்ப ஞாபகம் வருது. ஒரு பொருள் எனக்கு வாங்க வேண்டியிருக்கு, ஷாப்பிங் போக வேண்டியிருக்கு. நீ சாயந்தரம் தானே போவ ராதிகா?
ஆமா அண்ணி, சாயந்தரம் தான் வீட்டுக்கு போவேன்.
ஏ தே, ஷாப்பிங் போயிட்டு வரேன் தே.
ஆ சரிங்க அண்ணி. எம்மா, உன் மருமகளை பாத்தியா?
யாமட்டி நல்லதானே பேசுனா?
நல்லா பேசுனா. நான் ஷாப்பிங் போறேன்னு சொன்ன உடனே தான் அவளுக்கும் ஷாப்பிங் போகணும்னு ஞாபகம் வருது. எதுக்கு எடுத்தாலும் எனக்கு போட்டியெல்லாம் இருக்கா?
ஏடி, அப்படிலாம் பேசாத.
நீ உன் மருமகளை விட்டு கொடுப்பியாக்கோ?
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
எம்மா, உன் மருமகளை பாத்தியா? புது வாட்ச் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பீத்திட்டு இருப்பா.
ராதிகா, இந்தம்மா வாட்சி உனக்கு தான். போன மாசம் அந்த வாட்சை நான் கட்டி இருந்தப்போ ரொம்ப நல்லா இருக்குன்னு இல்ல, அதான் நீ வந்திருக்குன்னு சொன்ன டக்குன்னு ஷாப்பிங் போய் இதே மாதிரி வாட்சி வாங்கிட்டு வந்துட்டேன் உனக்கு.
Thanks அண்ணி.
மருமோள ஜூஸ் போட்டு வச்சிருக்கேம்மா, போய் குடி போ.
ஆ சரிங்க தே.
ஏடி, இப்போவாது உங்க அண்ணியை பத்தி நல்லா புரிஞ்சுக்கோ. அவ எப்பவுமே தனக்குன்னு வாழ மாட்டா. ஏடி, அவ என்னைக்கு உன்னை கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் நினைக்கா. ஒரு நாள் உன்னை போட்டியா நினைச்சதே இல்ல. அதே மாதிரி நீனும் அவளை கூட பிறந்தவளா நினை. அப்பதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். என்ன மருமோள, என்ன ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்க?
வேற ஒண்ணு இல்ல தே, கால் வலி பாத்துக்கோங்க.
கால் வலியா? நான் வேணா காலை பிடிச்சு விட்டுட்டா மருமோள?
அதெல்லாம் வேண்டாம் தே.
அடியே நாத்து, உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயாச்சு. நாத்து, இன்னைக்கு அண்ணிக்கு காலை அமுக்கி விடுத, அண்ணிக்கிட்ட நல்ல பேர் வாங்குத. அண்ணி, காலா அண்ணி வலிக்குது.
ஆமா நாத்து, அடுக்கலையில நின்னுட்டே வேலை பார்த்தேன் பாத்தியா, ஒரே கால் வலி பாத்துக்க.
அண்ணி, இந்த நாத்து இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை?
நாத்து விடு, காலை விடு. நாத்து விடு, காலை விடு, சொன்னா கேட்க மாட்டே நீ.
அண்ணி, உங்களுக்கு நான் காலை அமுக்கி விடாம யாரு காலை அமுக்கி விடுவா? பேசாம இருங்க அண்ணி, நானா செய்தேன்.
படுவாய் அம்மா அம்மா.
என் மொவளாது என்ன பொறுப்பா இருக்கம்மா. எம்மம்மா, அண்ணிக்கு என்ன மாதிரி காலை அமுக்கி விடுதம்மா.
அம்மா என் காலு அப்பா ஐயா.
அண்ணி, கை வலி, கழுத்து வலி, கால் வலி, எந்த வலியா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. நான் உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக பிறந்திருக்கேன்.
என்ன அண்ணி இப்படி சமட்டி தள்ளிட்டிய?
யார விட்டு நாத்து, எனக்கு வலது கால்ல வலி, நீ இடது கால போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிட்டு இருக்க. சொன்னது கேட்க மாட்டேங்க.
எம்மா, என்ன செஞ்சாலும் அன்னிக்கிட்ட நல்ல பேரே எடுக்க முடியலையே. என்ன செய்யணும், ஒரே கவலையா இருக்குமா. நானும் நல்ல நாத்துன்னு பேர் எடுக்கணும்லம்மா. அண்ணி மட்டும் எப்படியோ எல்லாத்துலயும் நல்ல பேர் வாங்கிருந்தாங்க.
இதான் உன் கவலையா? நானும் என்ன அதெல்லாம் நினைச்சு பயந்துட்டேன்.
அண்ணிட்டு நல்ல பேர் எடுக்க ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுமா.
ஏடி, உங்க அண்ணி எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பாசமா அன்பா இருக்கா. யார கண்டாலும் அப்படி நல்லா பேசிக்கிட்டுதா. அதனாலதான் எல்லாரும் அவகிட்ட அன்பா இருக்காவோ. அவளும் உடனே நல்ல பேர் எடுத்துருதா. ஆனா நீ அப்படி இல்ல. ஏதாவது யாராவது பேசினா யானைக்கு கோண பேசிக்கிட்டு சண்டையை இழுத்துக்கிட்டு வம்ப இழுத்துக்கிட்டு வர. அப்ப எப்படி மக்கா நல்ல பேர் வாங்க முடியும்?
சரிம்மா, ஏதாவது ஒரு நல்ல ஐடியா சொல்லு.
என்ன தட்டி ஐடியா சொல்ல? நல்ல அன்பா யார்கிட்டனாலும் பேசு. இப்போ உங்க அண்ணி வருவா, அவகிட்ட நல்ல அன்போட பேசுன்னா உடனே அவளுக்கு மனசெல்லாம் குளிந்துரும். நீனும் நல்ல பேர் வாங்கிடலாம்.
அண்ணி, வெளியே போகும்போது கொடை எடுத்துட்டு போங்க அண்ணி. மழை வேற லேசா தூத்துனாப்புல இருக்குல, தூறல் பட்டா தலைவலிக்கும்ல.
தலைவலியா? அது எப்பவுமே என் கூட தானே இருக்கு இப்போ.
என்ன அண்ணி சொல்றீங்க?
ஆ, அதான் என் பக்கத்திலேயே நீ எப்பவுமே இருக்கியா, போறவ என்ன?
அமுக்கு டுமுக்கு அம்மா.